வணக்கங்க. இந்த வீணாக போன குக்கர் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை நம்ம கடைகளில் நம்ம போட்டோம் அப்படின்னா வெறும் நூறு ரூபாய்க்கு தான் வந்து இதை எடுத்துப்பாங்க. ஆனால் வீணாக போன குக்கரை வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று வந்து பிரியாணி செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்துட்டு பாப்கார்ன் பொரிக்கிறதுக்கு இந்த குக்கர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைஃப் லாங் வந்து இந்த குக்கரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு குக்கர் வீணாக போயிடுச்சுனாக்கா அந்த சைடு வழியாக இந்த வழியாக வந்துட்டு உங்களுக்கு வந்து காற்று வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி குக்கர் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த ப்ரெஷர் பாயிண்ட் வழியாக வந்துட்டு லீக் ஆகும், ப்ரெஷர் வந்து லீக் ஆகும். இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா சுத்தமாக வீணாக போயிட்டு இந்த ஓட்டை உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இங்கே வந்து ஒரு ரப்பர் வச்சுருப்பாங்க, ரப்பர் வச்சு அடைச்சிருப்பாங்க. இது என்னோடது சுத்தமாக இந்த ரப்பர் போயிடுச்சு. அதனால் இந்த குக்கர் வந்து ப்ரெஷர் போட்டு நம்ம வந்து விசில் போட முடியாது. விசில் போட்டு நம்ம இந்த குக்கரை வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி உங்ககிட்ட குக்கர் இருந்ததுனாக்கா நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து விசில் போட போகிறது கிடையாது. தம் நான் வந்து தம் போட்டு தான் பிரியாணி செய்வேன். தம் போட்டு பிரியாணி செய்கிறதுல பார்த்திங்கன்னா ஒரு பெனிஃபிட் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து தம் போடக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன போணுச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். சாதம் வந்து குழைவாக இல்லாமல் நல்ல பொல பொலன்னு நம்ம வந்து அதை வந்து பிரியாணி வந்து நம்ம செஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி வீணாக போன குக்கர் இருந்ததுனாக்கா நம்ம பிரியாணி செய்யறதுக்கும் லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை பயன்படுத்தி நான் எப்படி வந்து பாப்கார்ன் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து பாப்கார்ன் எப்படி செய்யலாம் வீட்லேயே அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இந்த பாப்கார்னுக்கும் நம்ம வந்து விசில் போட போகிறது கிடையாது. இந்த மாதிரி பாப்கார்ன் சோளம்னு கடையில் இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு கிடைக்குது. பாப்கார்ன் சோளத்தை வந்து கடைகளில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மற்ற சோளத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம், இது நல்லா முழு முழுன்னு இருக்கும். இதுதான் பாப்கார்ன் சோளம். நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கனாலே இந்த வித்தியாசம் நல்லா உங்களுக்கு தெரியும். கடைகளில் ஸ்டோர் பண்ணி நிறையா அதில் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்து பேக்கிங்கில் வரதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்க. அந்த பாப்கார்னை நீங்கள் வந்து பொரித்து சாப்பிட்றது வந்து அந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியான விஷயம் கிடையாது. இந்த மாதிரி கடைகளில் பாப்கார்ன் சோளம் விற்கும். இதை நம்ம வீட்லேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு அருமையாக நம்ம பாப்கார்னை வந்து பொரித்து செய்ய முடியும். நான் பாப்கார்ன் பொரிக்கிறதுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் செக்கில் ஆட்டினா எந்த எண்ணெய் வேணும்னாலும் இதை நீங்கள் வந்து இதுக்கு வந்து பாப்கார்னுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் இதில் வந்து இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் இருந்ததுனாக்கா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சமையலுக்கு உள்ள தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். அந்த பேராஷூட் ஆயில், இந்த ஹேர் ஆயில் அந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை தயவு செஞ்சு வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய குக்கரோட அந்த அடி பாட்டம் ஃபுல்லாக, அதாவது கீழே உள்ள அந்த பாட்டம் ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் எண்ணெய் வந்து ஆயில் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. எண்ணெயோட அளவு உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து காட்டுறேன். தேங்காய் எண்ணெயில் உள்ள அந்த கொழுப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண போகிறது கிடையாது, எப்பயாவது தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மழைக்காலங்களில் தான் அந்த பாப்கார்ன்லாம் அதிகமாக பசங்க கேட்பாங்க. அப்போ தான் நமக்கும் இதை சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி காலகட்டங்களில் தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கொழுப்பு, உடம்புக்கு தேவையான கொழுப்பு தான். எதையுமே அளவோட தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. ஸோ இந்த நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்திருக்கீங்களோ, எந்த பாத்திரத்தில் பாப்கார்ன் பொரிக்க போகிறீங்களோ அதில் அந்த அடி பாட்டமில் ஃபில்லப் ஆகிற அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து பாப்கார்ன் சோளம் எடுத்திருக்கேன். இந்த குக்கர் வந்து இவ்வளோ தான் பொரிக்கும், அதனால் இந்த அளவுக்கு நான் வந்து பாப்கார்ன் சோளம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சோளத்துக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல தாராளமாகவே ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள். அவ்வளோதான் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள், அந்த சோளம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை வந்து கைவிடாமல் கைவிடாமலாம் அப்படின்னு கைவிடாமல் இல்லை, இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. ஒரு இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகி அது வந்து பொரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம வந்து இதை கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதான். உங்களுக்கு வந்து குக்கரில் வந்து ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த கேஸ்கெட் வந்து வீணாக போயிருக்கும். கேஸ்கெட் வந்து கடைகளில் வந்து குக்கரோட அந்த மேலே உள்ள லிட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கேஸ்கெட் கிடச்சதுனாக்கா அந்த கேஸ்கெட் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குக்கர் வந்து பழையபடி வந்து நல்லா பயன்படுத்தலாம். ஆனால் வீணாக போன குக்கரை நீங்கள் வந்து ப்ரெஷர் போட்டு, அதாவது விசில் வைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து அந்த அந்த குக்கர் வந்து வெடிக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இதை மாதிரி நம்ம பயமே இல்லாமல் தாராளமாக நம்ம வந்து இந்த தம் போட்டு செய்கிற அந்த பிரியாணிக்கும் ஸோ இந்த மாதிரி பாப்கார்ன் பொரிக்கிறதுக்கும் நம்ம வந்து இதை நம்ம லைஃப் லாங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சோளம் வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குக்கரை வந்து விசில் போட போகிறதில்ல, ஜஸ்ட் வந்து நம்ம சும்மா மூடி வைக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் அப்படியே பாருங்கள், நல்லா வெடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும். இப்போ இந்த ஸ்டேஜிலேருந்து ஒரு அந்த அந்த பாப்கார்ன் வந்து பொரியிற அந்த டைமிங் மட்டும்தான் நமக்கு எடுத்துக்கும். அவ்வளோ ஈஸியாக சூப்பராக இந்த பாப்கார்னை வந்து நம்ம செய்யலாம்.
வெடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நான் ஜஸ்ட்டு வந்து இதை வந்து ப கட் பண்ணாமல் லைவில் தான் உங்களுக்கு ஓட விட அப்படியே தான் காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது இந்த பொரிக்கிற அந்த டைமிங் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணலை, அப்படியே தான் நான் வந்து உங்களுக்கு ஓட விடுறேன். இந்த படபடன்னு பொடிகிற அந்த சத்தம் வந்து எல்லா பாப்கார்னும் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது நின்றுடும். அந்த நேரம் வந்துட்டு நம்ம வந்து குக்கரை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இந்த படபடப்பாக அந்த சத்தம் வந்து நின்றுட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான பாப்கார்ன் வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி வீணாக போன இந்த குக்கரை நம்ம கடைகளில் போட்டோன்னா ஒரு நூறுரூபாய்க்கு தான் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி வீணாக போன குக்கரை நம்ம லைஃப் லாங் வந்துட்டு பயன்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ இந்த குக்கரை வந்து எப்படியெல்லாம் வந்து ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கன்னு உங்களுக்கு ஐடியாஸ் இருந்ததுனாக்கா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.